இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Real Estate Investment Trust. இது REITs அப்படின்வாங்க. இது மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஒரு வகை. பல இன்வெஸ்டர்லேருந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி அதை real estate ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது ஷேர் மாதிரி, பாண்டு மாதிரி, இடிஎஃப்ஸ் மாதிரி மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகும். என்ன மாதிரியான இன்கம் வரும் அப்படின்னா, ரெண்டல் இன்கம் வரும். அவங்க ப்ராப்பர்ட்டி விற்கிறது மூலிமா கேபிட்டல் கெயின் வரும். Real estate investment trust அஞ்சு கம்பெனிஸ் இருக்குது. இவங்க எது எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க்கிங் ஸ்பேஸ்க்கு, மால்ஸ்க்கு பண்ணி ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. இதோட அட்வான்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஸ்டாக் மாதிரியே ட்ரேட் ஆகிறதுனால நம்ம மார்க்கெட் ஹவர்ஸில் எல்லாம் வாங்கிக்கலாம், செல் பண்ணிக்கலாம். ஸ்டெடி டிவிடெண்ட் இன்கம், இது ரெகுலராக டிவிடெண்ட் இது கொடுப்பாங்க. இது ரெகுலேட்டட் பை செபி. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்டாக் மாதிரி வாங்குறதுனால ப்ரோக்கரேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். கேபிட்டல் கெயின் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸ்டாக் மாதிரி ஹை க்ரோத்தில் இருக்காது. டேக்ஸ் பெனிஃபிட்டு இல்லை, எதுவுமே கிடையாது. இது யார் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு லம்சம் அமௌண்ட் இருக்குது, அது ஒரு ரெகுலர் இன்கம் வர மாதிரியான விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா Real Estate Investment ட்ரஸ்ட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். நாங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. இது எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் அட்வைசருடைய பரிந்துரையை எடுத்துக்கங்க. Thank you.